சுதந்திர தினத்திற்கு நம் இந்திய நாட்டை பற்றி ஓர் அழகிய கவிதை. பெருமை மிகு இந்தியா. கீழடி பகரும் நமது தொன்மை, அறநெறி வாழ்வு நமது வன்மை, தஞ்சை கோவில் கலைகளில் முதன்மை, கல்லறை கூறும் காதலின் மென்மை, வீரம் தியாகம் வரலாற்றின் மேன்மை, இயற்கை வளங்கள் கொழிப்பது உண்மை, அயராது உழைப்பது மக்கள் தன்மை, புத்தரின் போதனை அன்பின் நன்மை, புத்தரின் போதனை அன்பின் நன்மை, காந்தியின் வழி வன்முறை இன்மை, வலியுறுத்தி சொன்னது நாவில் வாய்மை, ஓடும் நதிகளில் மிளிரும் தாய்மை, ஆன்மீகம் காக்கும் மனதின் தூய்மை, பன்மொழி மதம் நமது சீர்மை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் நவிலும் ஓர்மை, அனைத்து துறையிலும் அறிவின் கூர்மை, இந்தியர் என்பது நமக்குப் பெருமை, அனைத்து துறையிலும் அறிவின் கூர்மை, இந்தியர் என்பது நமக்குப் பெருமை. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.